எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் கை குழந்தையை எப்படி குளிக்க வைக்கிறதுன்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம ஒரு ஆறோ குளமோ குட்டையோ போகும்போது எப்படி நம்ம கால், உடம்பு, அதுக்கப்புறம் தலை நனையுதோ அதே மாதிரி குழந்தைய குளிப்பாட்டும் போது ஃபஸ்ட்டு கால், உடம்பு, அதுக்கப்புறம் தான் தலையை நனைக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம தலையை நனைச்சி விட்டுட்டோம் அப்படின்னா குழந்தைக்கு சளி பிடிக்க வாய்ப்புகள் உண்டு. அதனால கடைசியாக தலையில் தண்ணி ஊற்றிக்கலாங்க. குழந்தைய பொறுத்த வரைக்குமே கூட நம்மளும் அதே மாதிரி குளித்தா ரொம்ப நல்லது தான். ஃபஸ்ட்டு நல்ல தண்ணியை ஊற்றி உடம்ப குளிர விட்டதுக்கப்புறமா எங்கெங்கெல்லாம் இடுக்குகள் இருக்கோ, கழுத்து ஜாயிண்ட்டாக இருக்கட்டும், இல்லை கை அந்த அக்கல், கால் மடிப்பு, எங்கெங்கெல்லாம் மடிப்புகள் இருக்கோ, இப்போ நான் காட்டுற பாருங்களேன் கழுத்தை விரித்து. ஸோ இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து அழுக்கு வந்து போய் டெபாசிட் ஆகிடுங்க. ஏன்னா அந்த கழுத்து ஒட்டியே இருந்து காற்று போகாததுனால வேர்த்து அந்த இடத்துல மட்டும் அழுக்கு அதிகப்படியாக ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதெல்லாம் நல்லா தண்ணியை ஊற்றி ஃபஸ்ட்டு கழுவிக்கலாம். நம்ம யூஸ்வலாக குழந்தைய குளிக்க வைக்க பயப்படுறது காரணம் என்னென்னா, குழந்தைங்களுக்கு வந்து சில விஷயங்கள்லாம் செஞ்சு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. வீட்டில் பெரியவங்க இல்லை, இல்லை ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மட்டும்தான் இந்த குழந்தைய பார்த்துக்கணுன்ற சூழ்நிலையில் எந்த ஒரு ஹெசிடேஷனும் இல்லாமல் அம்மாவுக்கு வந்து என்ன இயற்கையாக தோணுதோ, இன்ட்யூஷனாக என்ன தோணுதோ அதை அந்த குழந்தைங்களுக்கு பண்ணும்போது அதுவே ரொம்ப போதுமானதாக இருக்கும். இந்த கையை இழுத்து விடணும், கால் இழுத்து விடணும், மூக்கு இழுத்து விடணும், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. எந்த ஒரு விஷயமும் நம்ம பண்ணாத போதே அந்த குழந்தைக்கு என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கணுமோ, எப்படி அந்த அமைப்பு இருக்கணுமோ அது கரெக்டாக இருக்கும். நம்ம எவ்வளோதான் மூக்கு இழுத்து விட்டாலும் சரி, கை காலை இழுத்து விட்டாலும் சரி, அந்த குழந்தைக்கு என்ன இருக்கணும்னு அந்த கடவுள் வந்து தீர்மானிச்சிருக்காரோ அந்த மாதிரி தான் இருக்கும் குழந்தைங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கு பண்ண தெரியலன்ற சில விஷயந்தான் நம்ம அம்மா அப்பாக்கெலாம் வந்து என்ன இருக்கும்னா, நமக்கு குழந்தைய குளிக்க வைக்க தெரியல அப்படின்ற ஒரு ஃபீலிங் வந்து நம்ம ஆளுங்களை தேடுவோம். ஸோ அந்த மாதிரிலாம் தேவையில்லை. இந்த மாதிரி கையை காலெல்லாம் நீட்டி விட்டு தண்ணி ஊற்றி விட்டால் போதும். ஸோ எந்த இடத்துலலாம் அழுக்குகள் நிறைய சேரும்னு நான் சொன்னோம், கால் இடுக்கு, கை இடுக்கு, அக்கல் பகுதி, அந்த தொடைப்பகுதி. ஸோ இந்த இடத்துலலாம் நல்லா தண்ணி ஊற்றி கழுவி விட்டுக்கலாம். காலை இந்த மாதிரி மடக்கி வச்சோம், காலை நீட்டி வச்சும் தண்ணி ஊற்றும் போது அவங்களுக்கு எந்த டிஸ்கம்ஃபர்ட்டும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி கையை ரெண்டும் சேர்த்து வச்சு ஊற்றும் போது டிஸ்கம்ஃபர்ட்ஸ் இருக்கக்கூடாது. சப்போஸ் கையை நீட்டி வச்சு ஊற்ற முடியல அப்படின்னா கையை சும்மா ஜஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக வச்சு கூட நம்ம ஊற்றிக்கலாம். ஸோ முன்னாடி வந்து நான் நல்லா அவங்கள வந்து சோப் போட்டு நல்லா கழுவி விட்டுட்டேன். இப்போ குழந்தைய வந்து அப்படி நான் திருப்பி போட்டுக்கிறேன். என்னோடய குழந்தைக்கு தலை நின்றுச்சு, அதனால் நான் கேஷுவலாக தூக்குறேன். என்னோடய குழந்தைக்கு 30 நாள்லேயே தலை நின்றுடுச்சுங்க. இப்போ 2 மாதம் குழந்தைய தான் உங்ககிட்ட நான் குளிக்க வச்சு காமிச்சிட்ருக்கேன். சப்போஸ் தலை நிற்கலை அப்படின்னா தலைப்பகுதியை நல்லா பிடிச்சிக்கணும். நீங்கள் தலையை நல்லா பிடிச்சிட்டிங்கன்னா போதும், உடம்பு வந்து நம்ம எப்படி வேணாலும் நம்ம ஹேண்டில் பண்ணிக்க முடியும். ஸோ தலை தான் வந்து நம்ம மெயினாக கான்சன்ட்ரேட் பண்ணி பிடிச்சிக்க வேண்டிய விஷயம். ஸோ பின்னாடி திருப்பி போட்டதுக்கப்புறமா குழந்தைக்கு தண்ணி ஊற்றிட்டு நான் சோப்பை டேரெக்டாக உடம்புல போட மாட்டேன். ஸோ நுரைய மட்டும்தான் நான் உடம்புல போட்டுட்ருக்கேன். அதே மாதிரி நான் டெய்லியும் வந்து சோப் போட்டு குழந்தைய குளிக்க வைக்க மாட்டேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் என் குழந்தை வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக படுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா நான் ஊற்றுற தண்ணி வந்து ரொம்ப கொதிக்கவும் இல்லை, ரொம்ப சில்லுன்னும் இல்லை, சுடு தண்ணின்னு தெரியும். அதே மாதிரி குழந்தைய குளிக்க வைக்கும் போது நான் பேச்சு கொடுத்துட்டே குளிக்க வைப்பேன். தலைக்கு ஷாம்பு போடும்போது தலையை வந்து நல்லா குளிர தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா ஷாம்பை போட்டு நல்லா கையில் ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தலையில் தேய்ச்சி விடணும். ஷாம்பு போட்டு முடிச்சதுக்கப்புறமா கையை தண்ணியில் தொட்டு இந்த மாதிரி நுரைகள்லாம் ஃபஸ்ட்டு நான் எடுத்து விட்டுருவேன். டேரெக்டாக மக்கில் தண்ணி ஊற்ற மாட்டேன். இந்த மாதிரி நுரையெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா தான் மக்கில் தண்ணி எடுத்து நான் மிச்ச நுரைகள்லாம் வந்து நான் எடுத்து விடுவேன். இந்த மாதிரி பண்ணும்போது கண்ணுக்கு நுரை போகிறதோ இல்லை காதில் நுரை போகிறதோ நம்ம வந்து தவிர்த்துக்கலாம். ஸோ நுரையெல்லாம் போயிடுச்சு, குழந்தை நல்லா க்ளீன் ஆகிட்டுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம தண்ணியை ஊற்றிக்கிட்டு இருக்கும் போது நம்ம கையிலேயே வந்து எல்லா நுரையும் வந்துடும். ஸோ காதில் வந்து தண்ணி போகக்கூடாது. குழந்தைங்களை குளிக்க வைக்கும்போது குழந்தைங்க வந்து கொஞ்சம் போக போக தண்ணியை அந்த ஷேக் பண்ணுவாங்க, உடம்ப ஷேக் பண்ணுவாங்க, திமிருவாங்க, குதிக்கெல்லாம் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுற கஷ்டம்தான். நம்ம ஒரு விஷயத்த பண்ண பண்ண நமக்கும் பழகிடும். ஃபஸ்ட் டைம் குளிக்க வைக்கும்போது எனக்கும் ரொம்ப பயமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு வந்து இது என்னோடய மூணாவது குழந்தை, அதனால் எனக்கு கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் தான். யூஸ்வலாக நான் குழந்தைங்களுக்கு எந்த துணியும் போட்டு குளிக்க வைக்க மாட்டேன். எவ்வளோக்கு எவ்வளோ குழந்தைங்க ஃப்ரீயாக விடுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ குழந்தைங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ டவல்லாம் கூட நான் எடுத்து பக்கத்துலேயே வச்சுட்டேன். குழந்தை நல்லா குளித்து முடிச்சிருச்சு. இந்த மாதிரி தேங்காய் பூ டவல், டர்க்கி டவல் யூஸ் பண்ணும்போது அது ஈரத்தெல்லாம் நல்லா உறிஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு டவலை குழந்தைய படுக்க வச்சுட்டு இன்னொரு டவலால் நான் வைப் பண்ணி எடுத்துக்கிறேன் மிச்ச ஈரத்தை எல்லாமே. தலையை நல்லா தோட்டிக்கிறேன். எப்பயும் போல் தலைக்கு குளிக்க வச்சேன் அப்படின்னா குழந்தைங்கள நான் சாம்பிராணி போட்டு சாம்பிராணி புகையை காமிச்சு தலையை காய வச்சுருவேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வெயிலையும் நிற்க வைப்பேன். இந்த மாதிரி பண்ணுறப்ப இயற்கையாகவே அந்த ஈரம் போயிடும், கொஞ்சம் சளி பிடிக்கிற விஷயங்கள்லாம் கம்மியாகும். அதே மாதிரி நான் சொல்லியிருந்தேன், குழந்தைங்களுக்கு வந்து நான் சோப் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன்னு. ஏன்னா அந்த ஸ்கின் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். ஸோ வீக்லி ட்வைஸ் வந்து நான் குழந்தைங்களுக்கு தலைக்கு ஊற்றி விடுவேன். அந்த டைமில் மட்டும்தான் நான் சோப்பு யூஸ் பண்ணுவேன் உடம்புக்கும். இப்போ வரைக்கும் என்னோடய பெரிய பசங்களுக்கு நான் முகத்துக்கு மட்டும் சோப்பு யூஸ் பண்ணவே மாட்டேன்.
ஸோ இந்த மாதிரி நல்லா குளிக்க வச்சு, தொடச்சி விட்டு, சாம்பிராணி போட்டு விட்டு, ட்ரெஸ்ஸை மாற்றி விட்டு, குழந்தைங்களுக்கு ஃபீட் பண்ணி அவங்கள தூங்க வச்சோம் அப்படின்னா குறைஞ்சது 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் அவங்க நல்லா தூங்குவாங்க. ஸோ தனியாக இருக்கீங்க, வீட்டில் பெரியவங்க இல்லை, குளிக்க வைக்க ஆள் தேட வேண்டாம். இனிமேல் நம்மளே ஈஸியாக குழந்தைய குளிக்க வச்சுக்கலாம். அம்மா அவங்களோட இயற்கையான உணர்வுகளை ஃபாலோ பண்ணணும். மீண்டும் உங்களை வேறு வீடியோவில் பார்க்குறேன். Until then, bye.